நான் ரொம்ப நாள் டிவோட்டி, எனக்கு சாமியை நல்லா தெரியும், நான் வெளியில இருந்தே இருந்துக்கிறேன். எனக்கே என்னைய பத்தி தெரியாது, உங்களுக்கு எப்படி என்னைய பத்தி தெரியும்? எனக்கே தினந்தோறும் நான் ஒரு புதுமையானவனாக இருந்து கொண்டிருக்கின்றேன், புரியாத புதிராக இருந்து கொண்டிருக்கின்றேன். அதனால்தான் என் வாழ்க்கையே உற்சாகத்தோடும் உத்வேகத்தோடும் ஆனந்தத்தோடும் நிகழ்கின்றது. ஒவ்வொரு நாளும் நான் என்னை கண்டுபிடித்துக் கொண்டிருக்கின்றேன் அப்படின்னும் பொழுது உங்களுக்கு எப்படி என்ன தெரிய முடியும்? என்னை நான் கண்டுபிடித்து கண்டுபிடித்து ருசித்தவைகளையெல்லாம் படையலாய் சமைத்து உங்களுக்கு நான் பகிர்ந்து கொள்வதுதான் சத்சங்கங்களும் தியான முகாம்களும். என்னையே நான் மீண்டும் மீண்டும் கண்டுபிடித்துக் கொண்டிருக்கின்றேன். புதுமைகளை பார்த்து பார்த்து என்னையே நான் ரசித்துக் கொண்டிருக்கின்றேன் அப்படின்னும் பொழுது ஏற்கனவே உங்களுக்கு எல்லாம் தெரிந்து விட்டதாக நிச்சயமாக அமர்ந்து விடாதீர்கள். அத்வைதத்தை வாழத் துவங்கும் பொழுதுதான் வாழ்க்கை துவங்குகிறது. அப்பொழுதுதான் நீங்கள் பிறக்கிறீர்கள்.